ஹாய் வியூவர்ஸ். <laughs> ஆமாம், ஒரு அருமையான விஷயம். ஆமாம், அங்கே பாருங்கள், ரெண்டு பேரும் நிற்கிறாங்கல்ல. ஒருத்தவன் வந்து ஆமாம் ஹாய் சொல்டா ஆக்சுவலாக அது அவன் சின்ன அது சின்ன அவன் வந்து என் பேரன். இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தன் வந்து பெரிய தங்கச்சி பையன், இன்னொருத்தன் வந்து சின்ன தங்கச்சி பையன். இவன் வந்து ஆமாம், ஆபு, இவன் வந்து கென்னடி. ஓகேவா? இப்போ அவங்ககிட்ட நான் ஒரு விஷயம் கேட்க போகிறேன். ஏன்னா ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைங்க இல்லையா? இப்போ ஒரு விஷயம் பெருசாக ஓடிட்டு இருக்குது, எங்கே பார்த்தாலும் மாற்றம் மாற்றம் மாற்றம். 2024லையா, 2025லையா, 2026லையா, 2028லையா? பட் எனக்கு தெரியல. சில சொல்கிறோம், ஐயோ ஆமாம் எல்டினோ ஆண்டு உலகமே அழிய போகுது, பேரிடர் வரப்போகுதுன்றான். இன்னொருத்தர் சொல்கிறான், இல்லை இல்லை, இந்த திமுக ஆட்சி அதிமுக ஆட்சி இதோட காலி, விஜய் வந்தாச்சுன்றான். அப்புறம் அண்ணாமலை இருக்கிறாருன்றான், சீமான் இருக்கிறாருன்றான். இது கிழப்பையன் எந்த காட்டிலும் இவர்களுக்கு நல்லாக தெரியும். அதனால் அப்படியே ஆபு, எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப்பு. இப்போ விஜயோடைய வருகை எப்படி இருக்குது?
ஆ,
அவரை பற்றி என்னென்னமோ சொல்கிறாங்க. இதெல்லாம் 200-300 கோடி ரூபா சம்பளம் வாங்குறதுக்கு தேவையா அந்த வேலை? ஒழுங்காக ஷூட்டிங்கில் இருக்கிறத விட்டுட்டு இதால் எத்தனை ப்ரொடியூசர் செத்து போடுவான், எத்தனை ரசிகர்கள் தீ குளிப்பான், ஆனால் ரோட்டுக்கு போயிடும் தேவையா? இவருக்கு யார் இப்போ இவர் எவர் கூப்பிட்டாங்க அரசியலுக்கு? ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு மாதிரி பேசுகிறான். ஆபு, உன்னுடைய கருத்து என்ன ஆபு? அவர் வந்தால் நல்லதா, இல்லை பேசாமல் அவர் உண்டு அவருடைய ஷூட்டிங் ஒன்று உண்டுன்னு இருக்கிறது நல்லதா?
முதல்ல ஃபர்ஸ்ட்டு வந்து அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம். இவங்க தான் வரணும், இவங்க தான் வரக்கூடாதுன்னு யாரும் தீர்மானிக்கிறது இல்ல. அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பத்தின் பேர்ல அவங்க அரசியல்ல.
இன்னும் கொஞ்சம் போல்டாக பேசு ஆபு.
இன்னுமா?
இல்லை இல்லை பரவாயில்ல, நல்லாயிருக்கு. இன்னும் கொஞ்சம் சவுண்டாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
அரசியலுக்கு வந்து யார் வேணாலும் வரலாம். இவங்க தான் வரணும், இவங்க தான் வரக்கூடாதுன்ற எந்த ஒரு தீர்மானமும் இங்க கிடையாது. மக்களுக்கு தொண்டு செய்யணும், நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க யார் வேணாலும் வரலாம். நடிகர்களும், சினிமா துறையை சேர்ந்தவங்களும் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சா, நம்ம ஒரு மிகப்பெரிய 2 தலைவர்கள நம்ம வந்து உருவாக்கியிருக்க முடியாது. வளர்ந்திருக்க மாட்டாங்க இந்த தமிழ்நாட்டுல. இந்த இரு பெரு தலைவர்களை இப்போ இந்த காலகட்டத்தில் எல்லாருமே மிஸ் பண்றாங்க. ஏன்னா நாட்டுல நிறைய கெட்டது நடந்துட்டு இருக்கு. நல்லது ரொம்ப கம்மியா நடந்துட்டு இருக்கு. ஒருவேளை இவரு விஜய் நம்மளோட நடிப்பெல்லாம் நிறுத்திட்டு இந்த 49 வயசுல இவர் உள்ள வந்தாருன்னா, அவருக்கு இன்னும் கொஞ்சம் அனுபவங்கள் கிடைத்து ஒரு 10, 15 வருஷத்துக்கு அப்புறமா அவர் அரியணையில ஏறுறதுக்கான வாய்ப்புகள் மக்கள் கொடுப்பாங்கன்னு நான் நம்புறேன். ஆனா இவர் செஞ்ச ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அரசியல் கட்சியை தொடங்கின உடனே அவர் அறிவிச்சிட்டாரு, நான் இதுக்கு மேல படம் நடிக்க மாட்டேன். அதுவே மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டுற விதமா இருக்கு. என்னதான் இவர் வந்து அரசியல் கட்சியை ஆரம்பிக்கும் பொழுது அறிக்கையில வெளியிட்டிருந்தாலும், அவர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்து வெளியிட்டிருக்கலான்றது என்னுடைய கருத்து. ஆனா அது ஏன் பண்ணலைன்னா, ப்ரெஸ் மீட் எப்பயுமே வைக்கும்பொழுது அனாவசியமான கேள்விகளை வந்து தொடுக்கும்போது ஒரு சிலர் வந்து அவங்களுடைய தன்மையை இழந்துடுவாங்க. அதை கருத்தில் கொண்டு அவங்களுக்கு நிறைய அட்வைசஸும் இருக்காங்கன்னு நான் நினச்சிருக்கேன். ஸோ ஒரு விஷயம் உள்ளே வர்றதுக்கு முன்னாடி அவர் நிறைய ப்ராக்டிக்கலாக அவர் ஒர்க் அவுட் பண்ணியிருக்காரு.
நிறைய சின்ன சின்ன ஒரு கவுன்சிலராக இருக்கட்டும், வார்டு எலெக்ஷனாக இருக்கட்டும், அதிலெல்லாம் அவர் வெற்றி கண்டிருக்காரு. அதை ஒரு மையப்புள்ளியாகவும் வச்சே தான் வரணுன்றது கிடையாது. அது வந்து வெறும் ஸ்டார்டிங் தான். ஆனால் உள்ளே வந்துட்டதுக்கு அப்புறம் தான் இது எவ்வளோ பெரிய ஒரு ஆழமான ஒரு விஷயன்றது நம்மளுக்கு தெரியும். எத்தனை இடத்துல இருந்து எவ்வளோ பேரால் என்ன கஷ்டம்லாம் வரும்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சு தான் இந்த அரசியலுக்குள்ளே வராங்க. நம்ம அனைவருக்குமே ஒரு வாய்ப்பு கொடுக்குற மாதிரி இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா இவர் என்ன பண்ணுவாருன்னு அப்போ தான் தெரியும். வாய்ப்பு கொடுக்காம இவர் பண்ணுவாரா பண்ண மாட்டாரான்ற எந்த ஒரு முடிவுக்கும் நம்ம வரக்கூடாது. இந்த 2024 இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இவர் எதுவும் பண்ண போகிறதா நான் நினைக்கல. ஆனால் இவருடைய முக்கிய குறிக்கோளாக நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா 2026 தான் இவர் முக்கிய குறிக்கோள். இவருடைய கட்சியின் பேரை வச்சு பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகம்ன்றது தான் இவருடைய கட்சியின் பெயர். இது வந்து இவர் வந்து திராவிடத்தையும் விடலை, ஆனால் திராவிட மாடலுக்கான ஒரு எதிர்ப்பாகவும் இருக்கும். அதே போல் தமிழகம்னு சொல்கிறதால தேசியத்தையும் விடலை, தேசிய கட்சிகளுக்கு ஒரு எதிர்ப்பாகவும் இருப்பாருன்றது நான் நம்புகிறேன். ஆனால் இவருடைய கொள்கைகளும் இவருடைய செயல்களையும் இனி வர காலங்களில் அவர் அறிவிச்சாதான் அவர் வெற்றி பெறுவாரா மாட்டாரான்னு தெரியும்.
அபு இன்டரப்ட் பண்ணதுக்கு வருத்தப்படுறேன். இப்போது அந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு சிலர் சொல்கிறாங்க, அந்த என்னது
ம் ம் ம்
டிவிகேனாக்கா தளபதி வெற்றி கழகம் அல்லது தலைவர் வெற்றி கழகம் அப்படின்லாம் சொல்கிறாங்களே, அதை பற்றி ஏதாவது சொல்லு ஆபு.
ம் இப்போ ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறாரு. அந்த ஆரம்பிக்கிறவர் வந்து உலகத்துல எல்லாருக்கும் அறியப்பட்ட ஒரு நபர். அவருக்கான ஒரு கிரிட்டிசிசம் எல்லா இடத்துல இருந்து வரதா செய்யும். இப்போ நீங்களும் நானும் ஒரு கட்சியை ஆரம்பிக்கும் பொழுது நீங்க யாருன்னு யாருக்குமே தெரியாது, நான் யாருன்னு யாருக்குமே தெரியாது. அப்போ அந்த எதிர்ப்பலைன்றது இவன் யாரோ என்னமோ பண்ணிட்டு போறான் விடுங்க தெரியாதவன் அப்படின்னு மக்கள் வந்து உதாசீனப்படுத்திட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இவர் உள்ள வரும்பொழுது இவர் ஒரு பாப்புலர் ஃபிகர், எல்லாருக்குமே வந்து இவரை பத்தி தெரியும். இவரை பத்தி தெரியறதால இவர் வந்து இவருக்கு ஒரு பயத்தை உண்டாக்கலாம், இல்லை வந்து இவர் வர்றதால மற்றவங்களுக்கு ஒரு பயமா இருக்கலாம். அதனால என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் சொல்லி இவரை கிரிட்டிசைஸ் பண்ணலாம் அப்படின்றத வச்சு தான் தளபதி வெற்றி கழகம், டிவிகே வந்து இன்னொரு கட்சியுடைய பெயர் அது வைக்கக்கூடாது அப்படின்றது ஒரு ஒரு பாயிண்ட்ஸாக இப்போ தான் எடுத்து வைக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் அவங்க டிஸ்கஸ் பண்ணி தான் அவங்க கட்சியை ஆரம்பிச்சிருப்பாங்கன்றது என்னோட ஒரு தாட்டாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து ஆரம்ப படிக்கட்டுகள் தான். இந்த ஆரம்ப படிக்கட்டுகள்லேயே அவங்க தாண்டி வரும்பொழுது தான் கடினமான படிக்கட்டுகளையும் அவரை தாண்டி ஒரு வெற்றி பெறறதுக்கான ஒரு தகுதியை ஏற்படுத்திக்கிட்டு தான் வெற்றியை பெற முடியும். சும்மா வந்து அரசியலில் வெற்றி பெற்றுவோன்றது நம்ம யாராலையுமே சொல்ல முடியாத விஷயம். ஏன்னா இத்தனை வருட காலங்களாக ஒரு மிகப்பெரிய கட்சிகள் வந்து நம்ம தமிழ்நாட்டை மாறி மாறி ஆண்டுட்டு இருக்காங்க. இவர் வரும்பொழுது எப்படி சூழ்நிலைகள் மாறும் அப்படின்னா ஒரு 4 பெரிய தலைவர்களும் இள வயது தலைவர்களுமா இருப்பாங்க. அவங்கள வச்சுதான் இனி வர காலங்களில் ஒரு மையமா இருக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன்.
அப்புறம் இன்னொரு கேள்வியும் கேட்டுடுறேன். ஏண்டி நீ கூட ஏதாவது சொல்கிறதா சொல்லு. இப்போது அதாவது என்னது கேட்டாக்கா அபு, இப்போது என்ன சொல்கிறாங்க சிலரெல்லாம், நான் நிறைய அந்த சோஷியல் மீடியா பார்க்குறேன்ல, அதில் வந்து நிறைய பேர் அவரை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரியே பேசுகிறாங்க. அது எப்படின்னா, இவர் என்ன பெரிய எம்ஜிஆரா, எம்ஜிஆர் மாதிரி வர முடியுமா? எம்ஜிஆர் கட்சி தொடங்கி அவர் 6 வருஷம் பொறுத்து தான் வந்தார். அவருக்கு ஆரம்ப காலத்துலேருந்து அவர் காங்கிரஸில் இருந்தார், அதில் இருந்தார், இதில் இருந்தார். அவருக்கு வந்து அரசியல் நல்லா தெரியும். அவர் வந்தார், அது ஒரு ஓகே. அவரும் பீக்கில் தான் இருந்தார், வந்தார். இவரும் பீக்கில் தான் இருக்கிறாரு, வராரு. ஆனால் எதுக்கு இந்த மாதிரி 200-300 கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவர் தேவையில்லாமல் இங்கே வந்து நான் மக்களுக்கு சேவை பண்ண போகிறாரா? இல்லை பிஜேபிக்காரங்க ஏதாவது ரைடு கீடு உள்ளே விட்டாங்களா? இல்லை அமலாக்கத்துறை அந்த மாதிரி யாரையாவது உள்ளே விட்டாங்களா? சரி, பணத்தை தன்னுடைய பணத்தை பாதுகாக்கிறது இந்த ரஜினிகாந்த் செய்வார்ல, அப்பப்போ வரேன் அப்புறம் வரமாட்டேன், வரேன் அப்புறம் வரமாட்டேன். இது மாதிரி ஏகப்பட்ட நடிகர், பாக்கியராஜா ஆகட்டும், சரத்குமார் ஆகட்டும், டி ராஜேந்தர் ஆகட்டும், எவ்வளோ பேர். சிவாஜி கணேசன் கூட கட்சி தொடங்கினாரு, பட் ஒன்றும் இல்லைன்னு ஆயிட்டாங்க. பட்டு ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்து வருதுல எனக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா because youth அவர் இல்லையா, நிறைய படங்கள் பண்ணியிருக்கிறாரு. அவருடைய அந்த தலைவா, அப்புறம் வந்து ஒரு சர்க்கார், இந்த மாதிரி படம்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு அவருக்கு அரசியல்லாம் தெரியாது, இவருக்கு என்ன அரசியல் தெரியும் அப்படி இப்படிலாம் கலாய்க்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சுக்கிட்டு தான் உள்ளே வரணுன்றது இல்லையா. அவருக்கு பின்னாடி எவ்வளோ மிகப்பெரிய நிறைய ஞானிகள், அறிவாளிகள், அட்வொகேட்ஸ், பெரிய பெரிய எல்லாரையும் பின்னால் வச்சுக்கிட்டா போயிட்டு போதுமே இவருக்கு.
அரசியல் பொறுத்த வரைக்கும் யாருமே வந்து அதை படிச்சுக்கிட்டு தான் வரணுன்ற அந்த இது கிடையாது. பட் ஆனால் முன் அனுபவமும் தேவை, அதற்கான அரசியல்ன்ற ஒரு ஞானமும் தேவை. இதுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக படிச்சுட்டு தான் வரணும் அப்படின்ற எந்த ஒரு இதுவும் இல்லைன்னு தான் நான் ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா பொலிட்டிக்கல் சயின்ஸுன்னு நம்மளுக்கு தனியாக சப்ஜெக்ட்டும் இருக்குது, சிவில் சர்வீஸ்ன்னு தனியாகவும் இருக்குது. எல்லாருமே வந்துட்டு பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சுட்டு அரசியலுக்கு தான் வராங்கன்னா கிடையாது. அதே மாதிரி யாரையும் யாரோடையும் கம்பேர் பண்ணவே கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் கம்பேர் பண்ணக்கூடாதுன்னா, அவங்கவுங்க தனித்தனி தன்மைகள்னு ஒன்று இருக்குது. கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணுறதால வரக்கூடிய தலைவர் ஸ்ட்ராங்காக ஆகி வந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த கம்பேர் பண்ணுறதால தான் வளரக்கூடிய தலைவர்களை எல்லாம் டவுன் பண்ணிடுறாங்கன்றது என்னோட ஒரு கருத்தாக இருக்குது. கம்பேரிசன் இருக்கக்கூடாது. கம்பேரிசன் எப்போ இருக்கணும்னா, ஆட்சிக்கு வந்து உட்காந்துட்டு நீ நல்லது செஞ்சின்னா போன ஆட்சியில் என்ன நடந்தது, இப்போ என்ன நடந்ததுன்றதை வச்சு தான் கம்பேரிசனாக இருக்கணும். அவரால் பண்ண முடியும், இவரால் பண்ண முடியாதுன்றதை நம்ம வாய்ப்பு கொடுக்காம நம்மளுக்கு வந்து தீர்மானம் வந்து யார் யார் மூலியமா நம்மளுக்கு வந்து வைக்க முடியாது. வாய்ப்பு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இது பண்ணலாம். எதுக்காகனா 5 வருஷம் தான் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கும். காலத்துக்கும் இது வந்து ஒரு மன்னர் ஆட்சியோ இல்லை வந்து அதிபர் ஆட்சியோ ஃபுல்லாக நாங்கள் மட்டும்தான் அப்படின்னு இருக்க முடியாது. 5 வருஷம், 5 வருஷத்துல நீ பண்ணுறதை பண்ணினா நல்லா பண்ணினா கண்டினியூ பண்ணலாம், நல்லா பண்ணலன்னா அதோட மக்கள் உன்னை மறந்துடுவாங்கன்றது என்னோட.
வெரி குட், நல்ல விஷயத்தான் கென்னடி. அப்புறம் இப்போ ஆபு சொன்ன மாதிரி இப்போது இந்த ரசிகர்கள் இருக்காங்கல்ல கென்னடி, அந்த ரசிகர்கள் வந்து இது அவருக்கு ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம். ம்.
அது எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. இப்போ அந்த ரசிகர்கள் எல்லாருமே ஓட்டு போடுற வயசில் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வேளை இருக்கலாம், இல்லை எல்லா கட்சியிலையும் கூட அவங்க இருக்கலாம் இல்லையா?
ஆமாம்.
ஆமாம். அவருடைய ரசிகர்கள் அவருக்கு ஓட்டு போடுவாங்களா?
அப்படி பார்த்தீங்கன்னா, எல்லாரும் ஓட்டு போடுவாங்களேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா எல்லாரும் இருப்பாங்க. அவங்கவங்க கட்சின்னு சில பேர் இருப்பாங்க. இப்ப விஜய் வந்து ஃபேன் பே அவர் மூவில இருக்கனால, ஸோ ஒரு படத்துல பார்க்குற ஒரு ஹீரோவா நெறைய பேருக்கு பிடிக்கலாம். பட் அதே நீங்க ரியல்ல பார்த்தீங்கன்னா, அவங்க ஆட்சி கட்சின்னு வரப்ப, வேற கட்சியில அவங்க ஒரு இந்த டிஎம்கே, ஏடிஎம்கேன்ற மாரி அவங்க வழிக அப்பா இருந்து எல்லாருமே அப்படியே தலைமுறை தலைமுறையா ஒரே கட்சியில இருக்கிறவங்களா இருப்பாங்க. பட் ஆனா அவங்க ஒரு
கரெக்டு தான், குடும்ப அரசியல் பண்ணுறாங்க.
இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஹீரோவா பார்க்கும்போது, ஸோ அவங்க பார்க்கும்போது வெறும் ஒரு மூவில பார்க்கும்போது ஹீரோவா பிடிக்கும் அவங்களுக்கு.
ம்.
பட் எல்லா ஓட்டும் வருமான்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா வரத்துக்கு வாய்ப்பு இல்ல. அவருக்கு எல்லா ஓட்டும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல.
அபு நீ அபு நீ என்ன சொல்கிற அபு? கென்னடி சொல்கிறதுக்கு நீ என்ன சொல்கிற அபு?
ஆமா. ஆக்சுவலா இவரு தம்பி சொல்றது கரெக்ட்டு தான்.
ஆ
எல்லா ஓட்டும் வராது. ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்களேன். அவர் வந்து 234 தொகுதியில தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு பரிசு தொகையை குடுத்தாரு. அந்த மாணவர்களுக்கு வந்து ஆமா.
ஆமாம், அந்த 234 அந்த ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாருக்கும்.
4 ஆமா. அதுக்கு குடுத்தாரு. ஆமா. எல்லாருக்கும் குடுத்தாரு.
ஆமாம், ம்.
அந்த மீட்டிங்ல நாளைய வாக்காளர்கள், ஆமா.
ஒவ்வொரு தொகுதியிலையும் தேர்ந்தெடுத்து.
கண்டிப்பா.
ம்.
நாளைய வாக்காளர்கள் நீங்களும் நீங்க தான்னு சொல்லும்போது, அதுலருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அவர் இளைஞர்கள தான் குறி வைக்கிறாருன்னு. ஒரு வீட்ல கண்டிப்பா ஒரு 2 இளைஞர்களாவது ஓட்டு போடக்கூடிய வயசுல இருப்பாங்க. முதலோட அவருடைய டார்கெட் வந்து இளைஞர்களா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பெரியவர்கள் கண்டிப்பா அரசியல பத்தி தெரிஞ்சவங்களாவோ, சில கஷ்ட நஷ்டங்கள்ல பங்கேற்றவங்களாவும் இருப்பாங்க. அவங்களுக்கு எம்ஜிஆர பத்தியோ, இல்ல கலைஞர பத்தியோ, இல்ல ஜெயலலிதா பத்தியோ எல்லார பத்தியுமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா அவங்க பிள்ளைங்களுக்கு இவர் தான் முதல் ஃபர்ஸ்ட் டைம் வராருன்றதால, இவங்களுக்கு ஒரு எந்துவா இருக்கணுன்றதுக்காக அவருடைய டார்கெட்டே இளைஞர்கள நோக்கி தான். இளைஞர்களுடைய நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய இளைஞர்கள் 18 வயது நிரம்பிய இளைஞர்கள் அனைவருமே ஓட்டு போட்டாலும் ஒரு கணிசமான ஒரு சதவீதத்த அவரால எடுக்க முடியுன்றத அவர் நம்புறாரு. அத தாண்டி அவர் நல்லது செஞ்சா பெரியவர்களும் அவர் பின்னாடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
எனக்கு கூட அந்த நம்பிக்கை இருக்குது ஆபு. ஏன்னா அவர் வந்து இளைஞர்களுக்கு நல்ல, அவர் நான் சினிமா படங்கள் பார்த்துருக்கேன், எனக்கு விஜய் பிடிக்கும். அது சேம் டைம் வந்து சில சொல்கிறாங்க புஸ்தகம் கொடுத்துட்டா வந்து 234 தொகுதியில் வந்து அந்த பொண்ணுங்க செலக்ட் பண்ணி புஸ்தகம் கொடுத்துட்டா ஓட்டு கழிச்சிடுமா, ஓட்டு வாங்கிட முடியுமா, ஓட்டு வாங்கி கழிச்சிடுமா, கலாய்க்கிறாங்க நிறைய மீடியாவில் கலாய்க்கிறாங்களா ஆபு. அதை பற்றி ஏதாவது ஒரு சொல்ல.
இப்போ பேசுறவங்க எல்லாருமே பேசிட்டே தான் போவாங்க.
ம்,
முன்னாடி இருந்த காலகட்டத்திலயும், இப்ப நம்ம இருக்கிற காலகட்டத்திலயும் டெக்னாலஜி வந்து ரொம்ப வளர்ந்திருக்கு.
உண்மைதான்.
எம்ஜிஆர் எலெக்ஷன்ல போட்டியிட்ட மாரியோ, ஜெயலலிதா எலெக்ஷன்ல 2006ல இருக்கட்டும், 2011ல இருக்கட்டும், 2011ல கூட நம்மளுக்கு அவ்வளவா மீடியா வளரலன்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக
2016ல இருந்து தான் நம்மளுக்கு இந்த யூடியூப், ஃபேஸ்புக், இந்த யூடியூபர்ஸ் எல்லாருமே இதுவா ஸோ வந்து ஒரு ஒரு செய்தி சேனல்ல இருந்து வரக்கூடிய ஒரு விஷயம், யூடியூப், சோசியல் மீடியா அதுலேருந்து வர்றது ஒரு ஒரு பவர்ஃபுல்லா இருக்கு.
கண்டிப்பாக பெரிய பிளாட்ஃபார்ம்.
ஸோ அதனால இந்த கிரிட்டிசிசம்லாம் நம்ம கண்டுக்கிட்டோம் அப்படின்னா, நம்மளால வளர முடியாதுன்றது தான் என்னோட கேள்வி. என்னோட பதில்.
வெரி குட், ரொம்ப அருமையாக சொன்னேன். அப்புறம் இன்னும் வந்து இன்னும் ஒரு ஒன்று ரெண்டு கேள்விகள் இருக்குது. அது ஒன்று, அதாவது என்னன்னாக்கா, இப்போ எனக்கு கண்டிப்பாக தெரியும் அவர் ஏதோ ஒரு கொள்கை அவர் ஏதோ கொள்கை சொல்ல வேண்டியது, இந்த இதான் இதுதான் நான் எதுக்கு சொல்லணும், ஏன் சொல்லணும், என்ன தேவை இருக்குது?
ம்.
அவர் 2006 வரேன்ட்டார், 2026 2026 வரேன்ட்டார்.
26. ம்.
அன்றைக்கி சொல்லுவார், அன்றைக்கி கேட்டுப்போ. உனக்கு நான் இன்றைக்கே சொல்லணுமா? நான் இதுக்கு தான் வருவேன்.
இல்ல.
என்ன கொள்கை, என்ன எதிர்பார்க்குற நீ? அவர் என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்குற? அது பற்றி ஏதாவது சொல்கிறாங்க மக்கள்.
இப்போ ஒரு
இல்லை, அந்த சோஷியல் மீடியாவில் கத்தின்னு கிடக்குறானுங்க.
இப்போ வந்து ஒரு
அப்புறம் ஒரு விஷயம் கோச்சிக்காத, இந்த சோஷியல் மீடியாவில் இருக்கிறானுங்கல்ல, எவ்வளோ சோஷியல் மீடியா இருக்குது, எல்லாம் யார் தெரியுமா? எல்லாம் இந்த சொரிஞ்சு விட்றேன்னா இங்கே காலமைக்கு விட்றவனுங்க. அரசியல்வாதிக்கு, அல்ல கைங்களுக்கு, கார்பரேட் கம்பெனிக்காரனுக்கு, அதானிக்கு, அவனுக்கு இவனுக்கெல்லாம் காலமிக்கு விட்டுக்கிட்டு கையமைக்கு விட்டுக்கின்னு காசு வாங்கின்னு எச்ச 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 நான் அப்படி தான் சொல்லுவான் அவனுங்களை. அவனுக்கு சொல்கிறாங்கம்மா இந்த மாதிரி. ஆமாம், ஒரு கொள்கையை சொல்ல, என்னடா கொள்கையை சொல்லணும் உனக்கு, என்னடா கொள்கையை சொல்லணும்?
இப்போ இந்த நாட்டுல வந்து
அதான் 2006 சொல்கிறேன்ட்டார்ல, என்னது 2026 சொல்வாருன்னு சொல்லிட்டார்ல, சொல்லுவார்.
26.
அவங்க ஆலோசனை கூட்டம், அவங்க பெரிய பெரிய அதிகாரிகள், பெரிய சர்க்கிள், பெரிய பெரிய, ஆமாம், உலகத்தில் பெரிய பெரிய யார் யாருக்கிட்டையும் கூட கேட்டுகிட்டு இருப்பார்.
இப்போ வந்து கொள்கை வந்து கண்டிப்பா நம்மளுக்கு தெரியப்படுத்தணும். அது காலதாமதமா பண்றதுன்றது வந்து ரொம்ப தப்பான விஷயம்னு நான் நினைக்கிறேன். எதுக்காகன்னா, ஒரு ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஒரு பெரிய கடை வந்து ஓப்பன் பண்றாங்க. அந்த கடையோட ஒரு மோட்டிவ் லைன் இல்லன்னா, மக்களுக்கு அந்த கடை போய் எப்படி ரீச் அவுட் ஆகும்? எங்க கடைக்கு வாங்க, இத்தன சதவீதம் வந்து நாங்க உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம். இவ்ளோ ரூபாய்க்கு மேல நீங்க வாங்குனீங்கன்னா கம்பல்சரி டிஸ்கவுண்ட். அப்படிலாம் ஒரு மோட்டிவ் லைனோ, ஒரு அட்வர்டைஸ்மென்ட் லைனோ இருந்தா தான் நம்மளுக்கு அந்த கடைக்கு போவோம். உலக தரம் வாய்ந்த பொருட்கள் இங்க இருக்கும்.
ஒரு நிமிஷம் ஆபு, அதுதான் அவர் சொல்லிட்டாரு, எனக்கு இந்த சிஸ்டம் பிடிக்கல, இங்கே இருக்கிறது எதுவுமே சரியில்லை, இங்கே வந்து லஞ்சமும் ஊழமும் ஆறு மாதிரி கடல் மாதிரி பெருக்கெடுத்து ஓடிட்டு இருக்குது, மாற்றம் கண்டிப்பாக வேணும்.
ஆமா, ஆமா. இது வந்து
இந்த ஓட்டுக்கு காசு வாங்குறது, பிரியாணி துண்ணுறது, அப்புறம் என்னது இது வந்து முற்றிலும் தவிர்க்கப்படணும். இதை நிச்சயமாக நான் வந்து சரி செய்வேன்றாரு.
ஆமா.
இதை விட வேறு என்ன வேணும்?
இத வந்து கொள்கையின் அடிப்படையில நம்ம வந்து எடுத்துக்க முடியாது. இது வந்து நாட்டினுடைய தவறுகள், என்னென்ன தவறுகள் நடக்குதுன்றத தான் அவர் சுட்டிக்காட்டுறாரே தவிர, அவர் கொள்கைன்னு ஒரு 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 விதமான கொள்கைய நம்ம எடுத்துக்க முடியாது.
ஏன்? இல்லை இல்லை, அபு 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 ஒரு நிமிஷம்.
எப்படின்னா, திமுகவோட கொள்கை.
சுட்டி காட்டுறாருன்னா அதுவே பதில் இருக்கு. அப்போ இதை திருத்த போறாரு, சரி பண்ண போறாருன்னு தானே அர்த்தம்.
ஆமா. இது வந்து ஆமா. கண்டிப்பா. இத சரி பண்ணி தான் இல்ல சரி பண்றதுன்றது கடமை.
அப்போ அது கொள்கை தானே.
அது வந்து கொள்கை கிடையாது. நீ வந்தீன்னா அது உன்னோட கடமை.
ம்
தவறுகளை சரி பண்ணிட்டு, நாட்டின் வந்து முன்னேற்ற பாதையில செல்ல வேண்டியதுன்றது கடமை. அது வந்து கொள்கையில வராது. கொள்கைனா உனக்குன்னு ஒரு ஒரு மோட்டிவ் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க பார்த்தீங்கன்னா, திமுக உடைய கொள்கை வந்து கடவுள் நம்பிக்கை இல்லன்றாங்க.
அதே மாதிரி பிஜேபியினோட கொள்கை வந்து ஒரே நாடாக இருக்கணும்னு விரும்புகிறாங்க. அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகளோட கொள்கை வந்து இந்த தலித் மக்களுக்கான ஒரு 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 இதுவாக முன்னுதாரணமாக நாங்கள் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு கட்சியினோட கொள்கையை வச்சு சொன்னதால ஆமாம், தமிழர்ன்ற அதே மாதிரி இவருக்கு கொள்கைன்றது இவர் தனிப்பட்ட முறையில் சொல்லணும்.
அவர் சீமான் தமிழர் தமிழர்ன்றாரு.
அதை வந்து காலம் தடுத்து சொல்லக்கூடாது. இப்பயும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இவருக்கு 2026 வரைக்கும் டைம் இருக்குது. ஆனால் அதுக்காக அடுத்த மாதம் எலெக்ஷனை வச்சுட்டு நான் இந்த மாதம் தான் சொல்லுவேன்னா மக்கள் வந்து யோசிப்பாங்க போடுறதுக்கு. அப்போ அந்த டைமில் அவங்களுக்கு வந்து ஓட்டு வங்கி வந்து கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. மேபி 2025 அவர் கொள்கையை சொல்லிட்டா அவருக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் சொன்னதெல்லாம் கடமைகள் அது செஞ்சால் அது கடமைகள் செய்யணும். அது வந்து கொள்கையின் அடிப்படையில் வராது.
இல்லை, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு வாயில் வடை சுடுறாங்க அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. மீடியாவில் நிறைய பேர் பேசுகிறாங்க, நான் கேட்குறேன். எல்லாம் இந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு எல்லாம் வாயில் வடை சுடுவாங்கங்க. வருவாங்க, திருப்பி வந்து அவங்களும் இதே மாதிரி தான் கொஞ்ச நாள் நல்லா உங்க மாதிரி இருப்பாங்க. அப்புறம் மொத்தம் எல்லாத்தையும் சுட்டிட்டு போயிடுவாங்க. விஜய் அதை தான் செய்ய போகிறாரு. அவர் மட்டும் என்ன புதுசாக செஞ்சிட போகிறாரு? சரி, அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வாய்ப்பு கொடுத்துட்டோம், நம்மளை ஏமாற்றிட்டாங்க, நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, நம்மளை ரோட்டில் விட்டாங்க, இளைஞர்கள் பாவம் வேலை இல்லை, அது இல்லை, இது இல்லை, எல்லாம் பாவம் ரோட்டில் நிற்குது. இவரும் அதே தான் செய்ய போகிறாரு. இவர் மட்டும் வந்து என்ன புதுசாக வந்து கிழிக்க போகிறாரு? ஆமாம், இலவசம் அது இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திருப்பி மொத்தத்தையும் சுட்டிங்கன்னு மறுபடியும் சினிமாவுக்கே போயிடுவார், நடிக்கிறதுக்கே போயிடுவார்.
ஆமாம். இப்போ வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், இப்போ நம்ம யாருக்கு வேணால் வாய்ப்பு கொடுக்கலாம்.
ஆ,
அது நம்மளுடைய விருப்பத்தின் அடிப்படையில் கொடுக்குறோம், கொடுக்கணும்.
இல்லை, ஒரு வாய்ப்பு கொடுத்தா தான் என்ன?
ஏன்னா அந்த வாய்ப்பினுடைய வேலிடிட்டியே 5 வருஷம்தான்.
ஆமாம்ல, மாற்றம் வேணும் தானே.
ஆமாம் ஆமாம், அந்த வாய்ப்பினுடைய வேலிடிட்டியே 5 வருஷம்தான். நீங்கள் கொடுக்கலாமா வேணாமான்னு யோசிக்கிறத விட நீங்கள் கொடுக்கலாம். அவர் சரியாக செய்யலைன்னா 5 வருஷத்தில் ஆட்டோமேட்டிக்காக அவர் காலி ஆகிட போகிறாரு.
கண்டிப்பாக,
அதனால நீங்கள் வாய்ப்பு கொடுக்கறது நல்லது தான் நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக நான் கூட அப்படி தான் நினைக்கிறேன்.
அப்படி கொடுத்ததால தான்
நீ என்ன நினைக்கிற கேண்டி?
வாய்ப்பு கொடுக்கறதுன்ற பட்சத்தோட அவங்க 2026க்கு வெறும் சொல்லிக்கிட்டு இந்த ஃபேன் பேஸை வச்சு மட்டும் ஓட்டு கிடைக்குன்றது ரொம்ப தப்பு.
ஆ, அது உண்மைதான் கேண்டி. ஃபேன் பேஸ் வந்து ஓட்டு வங்கி ஆகாது.
அதே மாதிரி ஆகாது.
ம்,
ரெண்டாவது, அவங்க என்னதான் கொள்கை எதுதான் விட்டாலும் ஃபீல்டில் இறங்கி வேலை செஞ்சால் மட்டும்தான் களத்தில் இறங்கி அவங்க 26ல் என்ன செய்ய போகிறாங்க.
எஸ். ஆ, களம் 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 இறங்கி. எஸ். ம்
ஏன்னா அதுக்கு முன்னாடி பெரிய ரெண்டு முதலைங்க இருக்குது, டிஎம்கே இருக்குது, ஏடிஎம்கே இருக்குது.
ம்,
ஏடிஎம்கே கூட இப்போ ஓகே இல்லைன்ற பட்சத்தில் ரெண்டு கட்சியாக போயிடுச்சுன்னு கூட வச்சுக்கலாம். பட் ஆனால் டிஎம்கே பெரிய முதல்ல, பெரும் முதல்ல. அது வந்து காசு கொடுக்கறதுல தான் ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. அவங்க நேர்மையாக ஜெயிக்கிறதுலாம் வாய்ப்பே இல்லை. காசு காசு காசு. அந்த காசு கொடுக்கறதுல வந்து இவங்க ரொம்ப அதிகமாக காசு கொடுக்க தான் ட்ரை பண்ணுவாங்க.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
அதில் வந்து காசு கொடுக்காம வந்து காசு கொடுக்காம ஓட்டுக்கு வாங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி அவங்க ஒருத்தர் இருக்காங்க, காசு கொடுக்காம நேர்மையாக ஓட்டு வாங்குறவங்க.
காசை கொடுத்து ஓட்டை வாங்கிடுவாங்க இவங்க.
ரெண்டாவது இவரும் அப்படிதான் காசு வாங்கக்கூடாதுன்றாரு. ஸோ அப்படின்ற பட்சத்தில் இவங்க எப்படி ஃபீல்டு ஒர்க் பண்ண போகிறாங்கன்றதுல வந்து 2026 ரொம்ப வெயிட் பண்ணி தான் பார்க்க போகிறோம்.
பெரிய
ஏன்னா பயங்கரமான ஃபீல்டு ஒர்க் இருக்கணும்.
ம்,
எல்லாரும் இப்போ அவங்களையும் மட்டும் குறை சொல்ல முடியாது, மக்களும் அப்படி தான் இருக்காங்க. காசு கொடுத்தா ஓட்டு போடுறது, நீ எவ்வளோ தர, நீ இவ்வளோ தரியா, ஓகே. அந்த மாதிரி இருக்காங்க. மக்களும் மாறணும். அவங்களையும் குறையும் சொல்ல முடியாது. நம்ம எல்லாரும் எல்லாரும் சரி ஓகே இவங்க தான் கொடுக்குறாங்க, கொடுக்குறனால வாங்குறதுலாம் இல்லை. நீங்கள் வாங்குறனால கூட தான் அவங்க கொடுக்கலாம். எக்ஸ்ட்ரா கொடுத்தா நீங்கள் போட்டுருவீங்களா? ஸோ அவங்கவுங்களும் கரெக்டாக இருக்கணும். அவங்க ஓட்டு இவங்களுக்கு தான் நேர்மையாக இருக்கணும். நம்ம கஷ்டம் பின்னாடி கஷ்டம் வரக்கூடாது. இப்போ நம்ம 1000 2000க்காக வாங்குறோன்றதுக்காக பின்னாடி அதை கொடுத்துட்டு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு திருப்பி அவங்க எடுக்கும் போது ஐயோ இவ்வளோ பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறதோட போடுறதுக்கு முன்னாடியே காசு வாங்கினாலையும் எப்படி யாருக்கு நீங்கள் வாங்க வேணாம்னு நான் சொல்ல, நீங்கள் வாங்காமல் இருக்க போகிறதும் இல்லை. வாங்கினாலும் நீங்கள் யாருக்கு நேர்மையாக இருக்காங்க காசு கொடுக்காம போடுறீங்களோ அதுதான் நிற்கும். அதே மாதிரி விஜய் வந்த உடனே பார்த்தீங்கன்னா தனியாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மேபி வந்தோடனே அவர் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா வந்தோடனே ஃபீல்டு ஒர்க்கு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கூட கட்சியோட கொஞ்சம் ஜாயின் பண்ணி கொஞ்ச நாள் ரன் பண்ணிட்டு எப்படி ஃபீல்டு ஒர்க்கு
ம். ம்.
பிஜேபி கூட சேர்ந்துட்டாரு, பிஜேபி தான் இறக்கி விட்ருக்குன்னு சொல்கிறாங்களே.
அப்படிலாம் இல்லை மாமா, அப்படி இல்லை.
ஆ.
பிஜேபிலாம் இறக்கி விட்டா அவர் இவ்வளோ நேரத்துக்கு எப்படி இருந்திருக்கணும், எவ்வளோ இறச்சிருப்பாங்க காசு, அப்படிலாம் இல்லை.
ம் ம்.
பிஜேபி அவர் வந்து அண்ணாமலை தனியாக அவர் போராடுறாரு, அது அவர் தனியாக வராரு, அவரும் காசு கொடுக்க மாட்டோம் அப்படின்றா அவரும் 3 பேர் போயிட்டு இருக்காங்க.
ஆனால் ஆமாம்மா, ஒரு 3 ட்ராக் போயிட்டு இருக்கு. அவர் அண்ணாமலை, அப்புறம் அந்த சீமான், இவர் உதயநிதி.
விஜய், உதயநிதி சேர்க்காதீங்க, அவங்களாம் அவங்க தனி, அவர் கூட சேர்க்கக்கூடாது அவரை கட்சி.
உதயநிதி. ம் ம். இல்லை, நீ சொன்னது கரெக்டு தான் கென்னடி. சொன்ன மாதிரி காசு இல்லாமல் மக்கள் வாங்கி பழகப்பட்டாங்க.
ஆமாம், அவங்க கொடுத்து பழகிட்டாங்க, நம்ம வாங்கி பழகிட்டோம்.
அந்த கிளைமாக்ஸில் வந்து அந்த கட்டத்தில் அந்த தேர்தல் அந்த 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 பரபரப்பில் சரி துட்டு வாங்கிடுவாங்க, ஐயோ துட்டு வாங்கிட்டுமே, விசுவாசத்துக்காக நம்ம அவங்களுக்கு ஓட்டு போட்டுட்டோமே அப்படின்னு போட்டுடுவாங்க. அது உண்மைதான். நம்ம மக்கள் மாறுவாங்களா கென்னடி? இந்த காசு வாங்குற பழக்கம் அவங்கள விட்டுட்டு போமா?
மாறுவாங்களான்றத விட மாறி ஆகணும், மாறி ஆகணும், வேற வழியே இல்லை.
மாறணும் கென்னடி. ஆமாம்.
ஏன்னா நாட்டு இந்த ம் ம் ம்
இப்போ கென்னடி, இப்போ மாமாவுக்கு வயசாச்சு, மாமா 61 வயசு ஆச்சு. மாமாவுக்கு எதுவும் கிடையாது. ஆனால் வளரும் பிள்ளைகள், இப்போ மாமா ஜாலியாக வாழ்ந்துட்டேன், மாமாவுக்கு எல்லாமே இருக்குது.
ம்
ஆனால் நான் சில பிள்ளைங்கள்லாம் பார்க்குறேன், சாப்பாடு இல்லை, தங்குறதுக்கு வீடு இல்லை, துணிமணி இல்லை, வேலை இல்லை.
ஆமாம், படிக்கிறதுக்கு இல்லை. ம்
நிறைய படிச்சுட்டு நிறைய பேர் இன்ஜினியரிங்லாம் படிச்சுட்டு சுகி அது ஓட்டுறாங்க, வேலை வாய்ப்பு இல்லை.
தூக்கி ஓட்டுறாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், வேலை வாய்ப்பு இல்லை.
இந்த மாதிரி வந்து இவங்க சொல்கிறாங்க என்னமோ பெரிய முதலீடுகள் வந்துருச்சுன்றாங்க, பெரிய நான் அம்மா 50 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்க போகிறேன்றான். மாமா 18 வயசில் போய் படித்து முடிச்சுட்டு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் போய் பதிவு பண்ண வேலை வேணும், இன்ன வரைக்கும் எனக்கு வேலை கொடுக்கல.
அது உங்களுக்குன்ட்டு இல்லை, யாருக்குமே கொடுக்க மாட்றாங்க. அதுக்கு எதுவும் பதிவுன்னு தெரியல.
இல்லை. அதனால் முக்கியமாக வந்து இளைஞர்களுடைய வாழ்வாதாரம் வந்து மாற்றத்தில் இருக்கிறது.
ஆமாம்
அது கண்டிப்பாக வந்து எப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக களத்தில் இறங்கணும்.
ஆமாம், அதே ஆமாம்
ஆமாம், ஏன்னா உங்கள் பிள்ளைங்களுக்கு தான்.
ஆமாம்,
என்னடா அப்படிதான் மாமா சொல்கிறது என்னடா, உங்கள் பிள்ளைங்க இன்றைக்கி எப்படியோடா நம்ம வந்துட்டோம்டா, ததக்கா புதுக்கா ததக்கா புதுக்கான்னு ஓடியாந்தாச்சு.
கரெக்ட் தான். ம்.
பிள்ளைங்களுக்கு நல்ல கல்வி வேணும்.
ம். கரெக்ட்.
கரெக்ட்.
ரெண்டாவது நிறைய பேரிடர் வருது, நிறைய தொற்று நோய்கள் வருது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிள்ளைகளுக்கு வைத்தியம், மருத்துவம், கல்வி கில்வின்னு ஏகப்பட்ட பணம் தேவைப்படுது.
ம்.
ஸோ இப்போ நம்ம பரவாயில்ல சமாளிச்சிடுவோம், நம்ம ஏதோ நடுத்தரோம். கீழ்மட்டத்தில் இருக்கிற மக்கள் என்ன செய்வாங்கடா? இல்லை.
ரொம்ப கஷ்டம்தான், ரொம்ப கஷ்டம்தான்.
அப்போது ஸோ இது வந்து நம்ம மக்கள் வந்து
அவங்க அதுதான் அவங்க அதாவது வந்து இந்த
யாரா கஷ்டம் தான்.
அது கொஞ்சம் அழுத்தமாக சொல்லுங்க ரெண்டு பேரும், தயவு செஞ்சு யாரும் இந்த காசு வாங்காதுங்க.
அதுதான். அவங்க அதுதான் மாமா.
ஆ
அவங்க என்ன பண்றாங்க, அவங்களோட வறுமைய வந்து இவங்க இதா எடுத்துக்கிறாங்க.
ம்
வறுமைக்கு ஏத்த காச குடுத்து அத ஓட்டா மாத்திக்கிறாங்க. இவங்க எவ்வளோ வறுமையில இருக்காங்க, இவங்களுக்கு இவ்வளோ காசு குடுத்தா ஓட்டு போடுவாங்க, இல்ல இன்னும் எக்ஸ்ட்ரா குடுத்தா போடுவாங்க. ஸோ அவங்க வறுமைய வந்து பயன்படுத்தி ஓட்டா மாத்துறாங்க.
பயன்படுத்திக்கிறாங்க.
ம்
ஸோ அவங்க வறுமைய வந்து பயன்படுத்தி ஓட்டா மாத்துனாலும் மக்களும் கொஞ்சம் வந்து மாறணும்.
ஆமாம். ஆ ஆ ஆமாம் பீப்புள்ஸ்.
மாறுனா தான் விடிவு காலம் வரும். ஏன்னா ஆமா. அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா, மாற்றம் தேவை.
ஆமாம்,
ஏன்னா 2 பேரே இருந்து இருந்து இருந்துட்டாங்க.
மாற்றம் இப்போதைக்கு கண்டிப்பா.
கண்டிப்பாக. ஆமாம்,
2 கட்சி தான். ஆதி காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் 2 கட்சி.
ஆமாம்
புதுசா யாராவது வந்தா, அவங்க என்ன பண்றாங்கன்னு அதுக்கப்புறம் தான் தெரியும்.
ஆமாம், தேசிய கட்சியில்.
நான் எல்லாரும் கேட்டா சொல்லுவாங்க.
ஆ
நான் எங்கள மாரி சொல்லுவாங்க, மாற்றம் வரும், குடுக்கலாம் குடுக்கலாம்னு சொல்லுவாங்க. ஆனா ஓட்டா பார்த்து போடும்போதும் பார்த்தீங்கன்னா, யார் காசு குடுக்குறாங்களோ அங்க மாறிடுது.
இப்போ ஆமாம், அதுதான் கென்னடி, அதுதான் கென்னடி மாறணும்.
அத மட்டும் மாறணும். அதுதான் அதுதான் முதல்ல ஓட்டு போடுறது.
ஆமாம், அந்த ஒரு விஷயம் மாறிட்டாலே மாற்றம் வந்துடும் கென்னடி.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த தூசு அது. ஆமாம், அந்த ம் ம் இப்போ கென்னடி, இப்போ நான் ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன்.
காசு வாங்காதீங்கன்னு சொல்லவும் முடியாது. வாங்காம இருக்கவும் மாட்டாங்க. பட் வாங்குனாலும் யாருக்கு போடுறோன்றதுல ஒண்ணு இருக்கு. ம்.
இப்போது எல்லோரும் எங்கள் கட்சியில் வந்து சேரு, இந்த கட்சியில் வந்து சேர்ந்துக்கோ, இந்த கட்சியில் வந்து சேர்ந்துக்கோ சொல்கிறாங்களே, எங்கள் கட்சியில் வந்து யார் ஒருத்தவங்க வந்து சேர்றதா இருந்தாலும் நாங்கள் லஞ்சம் கொடுக்கவும் மாட்டோம், லஞ்சம் வாங்கவும் மாட்டோம்.
ம்.
அந்த மாதிரி சிந்தனை உள்ளவர்கள், எண்ணம் உள்ளவங்க எங்கள் கட்சியில் வந்து சேருங்கன்னு சொல்லி பார்க்கலாம். எவனா ஒருத்தவங்க சேருவானா?
யாரும் சேர மாட்டாங்க.
ஆ ஸோ இந்த லஞ்சமும் ஊழலும் இருக்கும் வரை கண்டிப்பாக இளைஞர்களுடைய வாழ்வாதாரம் நசுங்கும் தான்.
ம். கண்டிப்பா.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ இளைஞர்கள் அவர்களுடைய குழந்தைகள் வாழ்வு என்னாவும் நடுத்தருவு நாராயணா தான்.
ஆமா.
ம்.
ஸோ தயவு செஞ்சு மக்களை நீங்கள் வந்து இந்த காசு வாங்காதீங்க. இந்த ஓட்டுக்காக உங்கள் உரிமைங்க, அது உங்கள் உரிமை.
ம்.
உரிமை. ஆமா.
ஓட்டு என்பது உயிருங்க, உரிமைங்க. அதை போய் ஒரு 5 வருஷம் அது போய் ஒரு பிரியாணிக்கு, ஒரு குவார்ட்டருக்கு, ஒரு 500 ரூபா காசுக்கு போய் விற்கலாமாங்க?
ம்.
அது தப்பு இல்லையாங்க? உங்கள் குழந்தைங்களை கொண்டுட்டீங்களாங்க நீங்கள். 500 ரூபா வாங்கி திரும்ப 5 வருஷத்துக்கு ஒரு 500 ரூபா ஒரு குவார்ட்ரு, அது போதுமா? அப்புறம் அடுத்த வருஷம், அடுத்து 5 வருஷம் எப்போ வருதுன்னு வாசல்லே நாக்கு தொங்க போட்டுன்னு உட்காந்துன்னு இருப்பீங்களா மக்களே? வேணாம் மக்களே, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுப்பா.
திருப்பி 5,000 ஓட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அடுத்த 5 வருஷம்.
ஆ அதை கொஞ்சம் பற்றி சொல்லுங்கப்பா ரெண்டு பேரும். அது வேணான்னு சொல்லுங்கப்பா, வாங்காதீங்க சொல்லுங்கப்பா.
கண்டிப்பா ஓட்டுக்கு காசு வாங்காதீங்க.
ஓட்டுக்கு பணம் வாங்குறது நீங்களே உங்கள வந்து குழியில போடுறதுக்கு சமம். ஓட்டுக்கு பணம் தயவு செஞ்சு வாங்காதீங்க. அத விட அதிகமா நீங்க சம்பாரிக்கணும். அதுக்கான வழிய தான் அரசியல் கட்சிகள் ஆட்சிக்கு வரும்போது தரணும். அத விட இப்ப நீங்க அதிகமா சம்பாரிச்சுட்டு இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். 10,000 மாசத்துக்கு ஒரு வருமானமா இருந்தாலும் நீங்க வெறும் 2,000 5 வருஷத்துக்கு வாங்குறது அந்த 10,000 விட கம்மி தான் அது. அதனால நீங்க ஓட்டுக்கு வாங்கி உங்கள நீங்க அடமானம் வச்சுக்காதீங்க. ஓட்டுக்கு காசு வாங்காதீங்க. உங்களுக்கு மனசளவுல என்ன தோணுதோ, அத நீங்க அந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க.
பாருங்கள் வியூவர்ஸ், ரொம்ப அழகாக ரெண்டு பேரும், ஆபும் சரி கெனடியும் சரி, ரொம்ப அழகாக ரொம்ப நிதானமாக தெளிவாக விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ விஜய் வந்து எனக்கு விஜய் பிடிக்கும். நான் அந்த ஏரியாவில் வாழ்ந்தவன். அதனால் கென்னடி கூட டெய்லி விஜய் பார்த்துன்னு தான் இருப்பேன். ஏன்னா அவங்க அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க தான் நாங்கள். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, வாய்ப்பு கொடுப்போமே. அல்ல எவ்வளோ பேருக்கு வாய்ப்பு கொடுத்தாச்சு, ஏன் விஜய்க்கு கொடுத்தா என்ன?
கொடுத்தா என்னங்கங்க? கொடுத்து பார்த்தா தானுங்க தெரியும் நல்லவங்க கெட்டவங்க எப்படிங்க தெரியும்?
அதான் மாமா, விஜய்க்குன்னு மட்டும் இல்ல, புதுசா வர கட்சி யாரா நேர்மையா இருக்கணும்னு நினைக்கிறவங்க யாரா இருந்தாலும் வந்து ஓட்டு போடுங்க.
ஆ ஆ கண்டிப்பாக.
போட்டாதான் தெரியும். இவங்க வாயிலே போடுறதுக்கு முன்னாடி இவங்க வந்து அது பண்ண மாட்டாங்க, இது பண்ண மாட்டாங்க சொல்லி சொல்லியே போடவும் மாட்றாங்க, மாற்றவும் மாட்றாங்க.
ம். ஓட்டு போடணும். வாய்ப்பு குடுத்தா தான் என்ன
ஆ
வாய்ப்பு கொடுத்தாதான், வாய்ப்பு கொடுக்காமலே இது சரியாயிடும், அது மாத்திடுவாங்க, இவங்க வந்தா மாத்திடுவாங்க சொன்னா சரியாகாது.
பண்றான்னு சரியா வாய்ப்பு குடுத்தா தான் தெரியும்.
வாய்ப்பு கொடுத்தா மட்டும்தான் மாறும். மாறுறதுக்கு வாய்ப்பு கொடுங்க, காசு வாங்காம ஓட்டு போடுங்க.
ஆமாங்க, இதுதான் இறுதி வீடியோ. இப்போ நம்ம முடிச்சுக்கலாம். அவங்க ரெண்டு பேர் சொன்னது மாதிரி வாய்ப்பு கொடுங்க. அவங்க ரெண்டு பேரும் யூத்து. என்னை விட்டுடுங்க, நான் கிழப்பையன். ஆமாம், நான் வாழ்ந்தாச்சுங்க, எனக்கு ஒன்றும் எந்த தேவையும் இல்லை. யாரா எப்படியா போங்க, எப்படியோ போங்க, I don't care அப்படின்னு நான் போயிட்டு இருப்பேன். ஆனால் நான் பார்க்குறேன், நிறைய பார்க்குறேன். பஸ் ஸ்டாண்டில் அங்கே இங்கே வாழ்வாதாரத்தை இழந்து அப்படியே சோத்துக்கு இல்லாமல் ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க. நிச்சயமாக மாறுதல் வேணும். மக்களுக்கு சேவையை செய்யறதுக்கு, மக்களுக்காகவே வாழறதுக்குன்னு ஒருத்தர் இருந்தார் எம்ஜிஆர்.
ஆமா,
ஆமாம், அவரை வந்து நம்ம எக்காலத்திலும் அவரை நம்ம மறுக்க முடியாது. அவரை போன்று எனக்கு இன்னொருத்தர் வருவாரான்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் இப்போ மக்களுக்கு சேவை செய்கிறேன் என்று யாராவது வராங்கன்னா வரட்டுமேங்க.
வந்தா சந்தோஷம். ம்.
வாய்ப்பு கொடுங்க.
வாய்ப்பு கொடுப்போமேங்க. அதுக்கப்புறம் சரியாக இருந்தால் அவங்க நிலச்சி நிற்க போகிறாங்க, சரி இல்லைன்னா போயிட போகிறாங்க, அவ்வளோதான், சிம்பிள். என்ன இப்போ ஏற்கனவே யாரும் எனக்கு தெரிஞ்சுங்க, எல்லாம் அந்த ஆரம்பத்துலேருந்து ராஜாஜி காலத்தில் இருந்தே, காமராஜர் காலத்தில் இருந்தே, அண்ணா காலத்தில் இருந்தே இன்று வரைக்கும் அந்த காசு வாங்குகிற மேட்ரு ஓடின்னு தான் இருக்குது. கொஞ்சமாக வாங்கின்னு இருந்தாங்க, இன்றைக்கி எல்லோரும் வாங்குறாங்க, அவ்வளோதான்.
அது தேவைக்கேற்ற மாதிரி தராங்க, இவங்க வாங்குறாங்க,
ஆமாம், அன்றும் வாங்கினார்கள், இன்றும் வாங்குகிறார்கள்.
வாங்குறாங்க.
அன்றும் உலகத்தை நாசம்தான் பண்ணாங்க, இன்றைக்கும் அதான் பண்ணுறாங்க. இதுக்கு ஒரு விடிவு காலம் கண்டிப்பாக வேணும். அதுக்கு ஆபு சொன்ன மாதிரி, கென்னடி சொன்ன மாதிரி விஜய் வருவதில் நான் பெருமை பெறுகிறேன். ஆமாம், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நானும் வரவேற்கிறேன். வரட்டும், வாய்ப்பு தருவோம். நல்லது செய்கிறது நம்ம சமூகத்துக்கு நல்லது தானேங்க.
கண்டிப்பா.
நம்ம ஏழைகள் கஷ்டப்படுறாங்க, அந்த ஏழைகளுக்கு உணவு கொடுக்கறது, கல்வி கொடுக்கறது, இலவச மருத்துவம் கொடுக்கறது, இது போன்ற விஷயங்கள் யார் செஞ்சால் என்ன? விஜய் தான் செய்யணும் இல்லைங்க. நீங்கள் கூட வாங்க, இந்த நீ கூட வா, வாடா கென்னடி, நீ கூட வா ஆபு.
யாருனாலும் செய்யலாம். ஆமா,
ஏன் உங்களுக்கு அதை திறமை இல்லையா? நீங்கள் யார்? வருங்கால தூண்கள். இளைஞர்கள் என்ன சும்மாவா? உங்களை நம்பி தான் இந்த உலகம் இருக்குது. இந்த கிளப்பையால் நம்பியா இருக்குது?
யங்ஸ்டர்ஸ்.
இளைஞர்கள் இல்லைன்னா இந்த உலகம் எப்படி? ஸோ இளைஞர்கள் யார் வேணாலும் வரட்டும். ஆமாம், கென்னடி வரலாம், ஆபு வரலாம், இல்லை இந்த உலகத்தில் யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். அரசியலுக்கு தெரியவில்லையா கற்றுக்கொள்ளுங்கள். ஒன்றும் பெரிய கம்ப சூத்திரம்லாம் இல்லை. திருடுறதுக்கு கற்றுக்கிற நீ அரசியல் கற்றுக்க மாட்டியா?
ம்.
அவ்வளோ கஷ்டம் திருடுறது தருமா? திருடுனா ஜெயிலுக்கு போகணும், கும்மாங்குத்து குத்துவான், களி துண்ணணும், கொசுக்கடியில் வாழணும், எல்லாம் தெரிஞ்சிருந்து போய் திருடுற, அது அவ்வளோ கஷ்டம். அப்படிப்பட்ட செயலையே செய்கிற போலீஸ் பிடிச்சிட்டு போய் கழுகு மரம் ஏற்றுவான், முட்டி முட்டி ஓடிப்பான், எல்லாம் தெரிஞ்சும் திருடுற. அதையே அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்கிற உனக்கு அரசியல் கற்றுக்கிறதா பெரிய விஷயம்? அதெல்லாம் ஈஸியாக கற்றுக்கலாம். ஒன்றும் அவருக்கு சப்போஸ் எல்லோரும் மீடியாலெலாம் கலாய்க்கிறாங்க விஜயை பற்றி, அவருக்கு இன்னும் அரசியல் தெரியும் அப்படி இப்படின்னு. கற்றுக்கொள்ளலாம், புரியுதுங்களா? பிறக்கும்போது எல்லாமே கற்றுக்கிட்டே பிறந்தாங்களா? அதனால் சமுதாயம் கற்றுக் கொடுக்கும். இல்லைனாலும் அவர் பின்னால் மிகப்பெரிய ஒரு பலம் இருக்குது, சக்தி இருக்குது, பவர் இருக்குது. அவரை வழிநடத்துறதுக்கு எவ்வளோ பேர் பின்னாடி இருக்காங்க, நமக்கு தெரியல, அவ்வளோதான். ஸோ வரட்டும் அவர். என்ன என்ன கென்னடி, என்ன ஆபு?
கண்டிப்பா மாமா.
ம்.
ஸோ அப்படியே வந்து நம்ம வியூவர்ஸ்க்கு வந்து ஒரு ஒரு மறுபடியும் வந்து காசு வாங்காதுங்க, அது மட்டும் சொல்லிடுங்க.
கண்டிப்பா காசு வாங்காம ஓட்டு போடுங்க. காசு வாங்காம ஓட்டு போட்டிங்கன்னா தான் நீங்கள் உங்கள் குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்தா தான் உங்கள் குழந்தைக்கு வளரும் போது அது தெரியும். நீங்களே உங்கள் குழந்தை முன்னாடி காசு வாங்கி ஓட்டு போட்டிங்கன்னா உங்கள் குழந்தை உங்கள் பார்க்கறது நீங்கள் செய்கிறதா அதே பண்ண முடியும். ஸோ மாற்றம் வந்து மாறாது.
கண்டிப்பாக
மாற்றம் வந்து மாறணும்னா நீங்கள் தான் மாற்றணும்.
இதுதான் உண்மையான மாற்றம்.
மாற்றணும்.
இதுதான் இந்த இப்போ கென்னடி சொன்னால் பார்த்தீங்களா, அதுதான் உண்மையான மாற்றம்.
காசு வாங்காம ஓட்டு போடுங்க.
எப்போ நம்ம அந்த காசு வாங்குறது விட்டுட்டுருமோ, பிரியாணி வாங்குறது விட்டுருமோ, கோட்டர் வாங்குறது விட்டுருமோ, அதுவே மாற்றம் தானே.
ஆமா.
கண்டிப்பாக.
அதுவே மாற்றம் தானே. அப்போ ஆட்டோமேட்டிக்காக இப்போ ஒரு தெரு நல்லா இருக்குதுன்னா பக்கத்து தெரு நல்லாயிருக்கும், அடுத்த தெரு நல்லாயிருக்கும், அந்த தேசம் நல்லாயிருக்கும், அந்த ஊர் நல்லாயிருக்கும், அந்த உலகமே நல்லாயிருக்கும்.
அப்படிதான்.
அது மாதிரி தான் இது. இது மட்டும் தயவு செஞ்சு பண்ணுங்கள், அந்த காசு வாங்காதீங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாழ்வாதாரம் சமயம் ஆகிடும். ஸோ விஜய் வரட்டும்.
வரட்டும்.
ஆமாம்,
வாய்ப்பு குடுப்போம். மாற்றம் மாறட்டும்.
நன்றி ஆபு கென்னடி, ரொம்ப அருமையாக ரெண்டு பேரும் அழகாக பேசுனீங்க.
Thank you. Bye.
ரொம்ப தெளிவாக ரொம்ப அர்த்தமுள்ள ஒரு வீடியோ இது. ஸோ வியூவர்ஸ் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. மறுபடியும் மீண்டும் நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. இந்த Video நான் இதோடு முடிச்சுக்கிறேன்.
Thank you.
Bye.
Thank you.
Thank you.